ஆச்சு. புதுசா வேலைக்காரன் வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளை காணோம். முத நாளே இப்படி லேட் பண்ணிட்டு இருக்கானே, இனிமேல் நாளை பின்ன வந்தா எப்படி வருவானோ ஒன்றும் தெரில. சரி பார்ப்போம்.
லா, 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 லா. ஆ, எதுமா செருப்பு முதலாளி.
யாரா நீ? உன்னையார் உள்ள விட்டா? வெளியே போ, வெளியே.
நான் தான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன்.
புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கியா? ஏன் சரி, புதுசாவா?
புதுசா இல்லை, புதுசா. ஆ.
யார் உன் பேர் என்ன?
கூமுட்டை ராஜா.
என்னது?
கூமுட்டை ராஜா.
கூமுட்டை. நீயே பேர் வச்சுக்கிட்டியாடா?
ஆனா ராஜா வச்ச பேரு எங்க அம்மா பேரு, எங்க அம்மா வச்சது ராஜா பேரு.
ஆ சரிடா, கொஞ்சம் தள்ளி நின்று பேசு.
தண்ணி பேசுவா.
உங்க ஊர்ல கூமுட்டைன்னு வச்சாங்களோ?
ஆ வச்சிட்டாங்க, அப்படி வச்சிட்டாங்க. அதான் கூமுட்டை ராஜா.
சரி, ஏதோ ஒரு பேரு. என்னடா வேலை பாப்பாடா சொல்லு பார்ப்போம்.
துணி துவைப்பேன், பாத்திரத்தை விளக்குவேன், வீட்டை கூட பெருக்குவேன், நல்லா சமைக்க வேலை செய்வேன்.
ஆ ஆ சமைப்பியாடா?
ஆ இந்தா கொண்டு வரேன்.
எங்க ஒரு நல்ல ஒரு டீ போட்டு வா பார்ப்போம்.
இங்கே டீ தான். ஏ டீயா தே, டீயா தே, நல்லா டீயா தே.
மனம் நல்லா வருது இன்னைக்கு. அப்ப ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். ம்.
எஜமா டீ.
ஐயோ டேய், டீ ஏன்டா கீழே போட்ட?
நீ ஏன் டீயை போட்டு வந்தீங்க? அதான் போட்டேன்.
டேய், டீயை தட்டுல எடுத்து வச்சுட்டு வரண்டா. ஐயோ, அன்பாலே நம்ம திருத்துவோம் இன்னைக்கு.
சரி சரி சரி.
டேய், ஓ நீ இனிமே எதை எடுத்துட்டு வந்தாலும் தட்டுல வச்சு எடுத்துட்டு வாடா, சரியாடா?
ஆ சரி. ஆ
நான் இப்ப வெளியே கிளம்பலான்னு இருக்கேன். அங்க அண்ணாச்சியை வேற பார்க்கணும். மணி வேற 8:30 ஆச்சு. சரி, நீ போய் செருப்பு எடுத்துட்டு வாடா, நான் போறேன்டா.
சரி தரேன். எஜமா என்ன செருப்பு?
செருப்பு, ஐயோ செருப்பு என்ன காலில் போடுறா, கீழே வைடா வைடா.
நீ ஏன் எதாவது தட்டில் வைக்க வந்தீங்க?
ஐயோ டேய், செருப்பை கீழே வைக்க வேண்டாம், நீ போடா, டென்ஷனை காப்பாரு, போடா, எடுத்துட்டு போடா.
அது செருப்பை போட்டு போங்க வெளியே.
டேய், நான் அண்ணாச்சியை பார்க்க வெளியே போறேன், நீ வீட்டை பார்த்துக்கோ.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
யார் வந்தாலும் உட்கார வச்சு சாப்பிட்டு நல்லா அனுப்பணும், சரியா?
பார்த்தேன். ஆ சரி பார்த்தேன்.
பார்த்துக்கோ, போயிட்டு வரேன்டா.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஆ.
ஓ ஓ என்ன ஏப்ப முழுசாவே வர மாட்டேங்கி. மொதல் வீட்டில் பிரியாணி, மொதல் வீட்டில் பிரியாணி ஓஹோன்னு சாப்பிட்டோம், ரெண்டாவது வீட்டில் ஓஹோன்னு சாப்பிட்டோம், இன்னும் பசி அடங்கலை. இந்த இடத்துல இருக்குமா? இருக்கும். ஐயா,
ஐயா நீங்கள் தான் வாங்க வாங்க உள்ள வாங்க.
நான் தான் ஐயா. நான் தானா?
நீங்கள் தான் உள்ள வாங்க.
கண்டிப்பா நான் தானா?
நீங்கள் தாங்கய்யா.
ஆள் தெரிஞ்சுதான் பேசுறானா?
என்ன பேசுறேன்?
சரி.
சரி பேசக்கூடாது உள்ள. சரி சாப்பிடணும் வந்துட்டேன். ஆனா அது சாப்பியா?
ஐயோ வாங்க வீட்டுக்கு போவோம், என்ன நடக்குன்னு தெரியல. ஏ யார் வாங்க? அன்னைக்கு அந்த முட்டு சந்தில உட்கார்ந்து பிச்சைக்காரன் தானே நீ? ஒன்னே யாரில் உள்ள விட்டா வெளியே போல.
இந்த ஐயா தான் உள்ள உட்காந்து சாப்பிட சொன்னாரு.
ஐயா தான் அவர் உனக்கு. ஓய்
ஏய் நில்லுங்க நில்லுங்க, எங்கேயா போறீங்க?
டேய் நீங்க வா.
சொல்லுங்க.
அவனை எதுக்கு உள்ள விட்ட?
நீங்க சொல்லுங்க, யாரும் உள்ள தடவுலாம் சாப்பிட போறீங்க, அதான் சாப்பிட போறேன்.
ஓ டேய் யாருனாலும் குடு, வேண்டான்னு சொல்லல. அவன் பிச்சைக்காரன்டா, வெளியே வச்சே கொடுத்து அனுப்பிடு, ஒன்றும் இல்லை.
இனிமே கொடுத்து வெளியே வச்சு அனுப்பி விட்ருங்க.
யாரா இருந்தாலும் வெளியே வச்சு கொடுத்துட்றா, உள்ள விட்டுறாத.
ஆ விட்றேன் விட்றேன்,
மறுபடியும் ஒரு வெளியே வேலை போறேன், வீடை பார்த்துக்கோடா, யாரையும் உள்ள விட்டுறாத, பார்த்துக்கோ.
போயிட்டாங்க போயிட்டாங்க, பத்திரம் போயிட்டாங்க.
So hard, so hard. Hello சித்தப்பா, சித்தப்பா, சித்தப்பா.
நீ நில்லுப்பா. நீ யாருப்பா?
நீ யாருப்பா முதல்ல?
நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரன். எங்கள் முதலாளிக்கே எங்க முதலாளிக்கே நான் தான். என் பேர் கும்பிட்டு ராஜா.
உன்னை ஆளே ஒரு மார்க்கமாக இருக்கானே. இவனெல்லாம் எங்கள் சித்தப்பா வேலைக்கு வச்சுக்க மாட்டேன். சரி நீ விடு, நான் எங்கள் சித்தப்பா. சித்தப்பா,
நீ போயாண்டு
சித்தப்பா
சித்தப்பாலும் தொத்தப்பாலும் போயிட்டான்.
நில்லு, உன் வேலையை நான் காலி பண்ணுறேன்.
ஆ பார்த்துக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஐயோ வெயில் வேற மண்டெல்லாம் கொளுத்தி இருக்கு, வீட்டுக்கு போவோம். டேய் கும்பிட்ட இங்க வாடா, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வாடா.
வந்துட்டேன். இந்த வரேன்.
வாடா.
இங்கே தண்ணி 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 என்ன நிஜமா தண்ணி
பரவாயில்லையே, இவன் அன்பால திருத்தான திருத்திடலாம் போல, தட்டுலாம் கொண்டு வரான்.
திரும்ப
சரிடா, இன்னைக்கு யாரா வந்தா சொல்லு பாப்போம்.
ஒல்லியே எறும்பு குச்சி மாதிரி ஒருத்தன் வந்தான். அவனை அடிச்சு பச்சு விட்டேன்.
ஐயோ ஒல்லியா. ஏ அவன் அண்ணன் மகன்டா, அவன் நேத்தான் லண்டன்ல இருந்து வந்தான்.
வரட்டும்,
அவனே யாரா, அவனை என்ன பண்ணடா?
அடிச்சு பச்சு விட்டேன்.
ஏ நாளைக்கு நான் மூஞ்சில முடிக்கணும், என்னடா பண்ணுவேன்?
முடிக்க
ஐயோ டேய் இருக்கிற தலைவலியில நீ வேற மண்டைலாம் இருக்கு. உன்னை இல்லை, உன் ஃபர்ஸ்ட் நான் ஒரு பேர் மாத்துறேன்டா. ஒரு நல்ல பேரா போவாஸ் இனிமே நீ அழைக்கப்படுவாரா.
என்ன ஆசை போவானா?
போவாஸ். போவானா போயிட்டு வர போ.
மடிச்சிருக்கேன் மடிச்சிருக்கேன்.
டேய் நான் ப்ரேயர் பண்ணிட்டு வரேன், அமைதியா போடா.
பண்ணிட்டான் பண்ணிட்டான்.
நிரப்புங்கப்பா நிரப்புங்கப்பா பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா நிரப்புங்கப்பா பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா.
என்ன நிரப்பணுமா? இந்த தண்ணி என்ன நிரப்பிட்டேன்?
என்னடா பண்ற?
நீங்க என்ன நிரப்பு சொன்னீங்க?
ஐயோ டேய் எடுத்துட்டு போடா, பிரேயர் பண்ணியாச்சு விடுறா, போடா போடா. போவாஸ் போவாஸ் போர்வையால என்னை மூடியே, போவாஸ் போவாஸ் போர்வையால என்னை மூடியே,
என்ன முடியுது?
ஐயா, காமெடி பண்ணாதீங்க. வந்து பாருங்கய்யா. இன்னும் மூச்சு பிச்சு இல்லாம இருக்கு. ஐயோ, சரி, நம்ம முதலாளி மாதிரி ஜெபம் பண்ணி பார்ப்போம், ஏதாவது கிடைக்கும் பாருங்க.
மத்தேயு 10:8.
என்னது மதியம் 10 8?
மத்தேயு 10:8.
10 8 1 0 1 0. 108. 108. ஆமாக்ஸ்.
ஹலோ.
எங்க முதலாளி மூச்சு பிரச்சனை இல்லாம இருக்காரு. வேமா வரீங்களா?
ஆ, வாரேன், இந்த வாரேன்.
வேமா வாங்க, வேமா வாங்க. முதலாளி, முதலாளி, என்னாச்சு? நீ ஏன் டாக்டர்? பாருங்க பாருங்க பாருங்க.
ரெண்டு மாத்திரை கொடுக்கேன்.
ஆ கொடுத்துருந்தேன்
எந்திக்கையும் கொடு. ஆ.
யாரு?
முதலாளி.